கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா.
ஏய்கிறாரு ஏறா சேனியும் பிடிச்சவன்.
இந்த கம்பெனியில் வாத்திக்கார மரியாதையில் கொஞ்சம் கூட.
ஆமா, வாதிய மரியாதை கிடையாது.
அப்பாடா அம்மா தாயே அங்காள பரமேஸ்வரி அம்மா, இந்த ரெண்டு நாள் அப்படியே படி வந்துட்டேன். நாளைக்கு கடலூர்லேருந்து சிதம்பரம் போகிற வழியில் செம்மங்க போ, மூன்று ராஜத்துக்கு நல்ல முறையாக படி. அப்பா அங்காளம்மன் கோயிலேருந்து வந்து பாரு.
ஏதோ பார்த்தா ஏழைப்பட்டவன் பார்த்தா இதை பாரா. டேய் முதல்ல ஐயோ இல்ல மெட்ராஸ் கோயம்பேட்டில் லோடு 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 பண்ணியா?
நோ ஐயா உன்னை கலந்தியா சொன்னீங்களா?
என்னப்பா சொல்லிட்டுமா ஐயாண்ட? ஏ ஐயா பார்த்து மரியாதை பண்ணிட்டாரு. உன்னை பார்த்தோன்னே ஆ பொண்ணெல்லாம் தர சொல்லிட்டாரு.
கொடுக்குற நேரம். ஆ
எந்த ஒரு பையன் பையன் தந்துரு பையன். ஆ
நோ நான் அவனாட்டும் ஆசைப்பட மாட்டேனா.
ஏன்னா இப்ப நாடு இப்போ முன்ன மாதிரிலாம் கிடையாது.
ம் ஆமாம்மா.
திருடன் குப்பார் அதிகமாகுது.
ஆ
ஜாகிரதையா. ஏன்னா ஐயா உனக்கு பொண்ணு தர சொல்லிட்டாரு.
ஆ
ஏன்னா இப்பெல்லாம் காலம் ஜாகிரதையா இருக்கணும். திருடன் குப்பார் அதிகமாகுது. என்ன பையன் தந்துறியா?
எத்தனைங்கண்ணா நான் ஐயா கொடுக்குற பொன் பொருளை வாங்கி போகிறதுக்கு எங்கள் ஊர்லேருந்து ஒரு சுழி பை சின்ன பையன் தான்.
ஆ என்னது? அதான்டா அளவுக்கு மேல ஆசைப்படக்கூடாது.
ஆ ஆ
சின்ன பையன் கொண்டாந்து இருக்கிறேன். ஆளை பார்க்கவே தெரியுதுடா, சின்ன பையன் தானே.
ஆமாண்ணா. நோ எனக்கு தான் கை இது மாதிரி நீ எடுத்து கொடுக்கூடாது பையன்.
இல்ல நீ தான் எடுப்பா.
ஆமாம் அப்பாடா.
ஏன்னா பார்த்தா பாவமா தெரியுது. இது ஏழ்மையா கொடுத்துட்டு போறத உங்களுக்கு பாவம். சின்ன பையன் கொண்டாந்து இருக்கிறான்.
ஓ
ஓ இதுவாடா சின்ன பையன். இதுல உன்னையா பார்சல் பண்ணலாம் இருக்கிறா பாவி. இதுல உன்னையா பார்சல் பண்ணலாம். இதுவா சின்ன பையன். இது வேற அதிகம் ஆசைப்பட மாட்டாரம்மா அவரு. ஆடா டேய், என்ன என்ன அஞ்சு ரூபா நோட்டு வேணுமா, பத்து ரூபா நோட்டு வேணுமா,
அதெல்லாம் பழைய மாடல் லோ மாடல்ண்ணா.
இருபது ரூபா நோட்டு?
ரெண்டாயிரம் தாள கொடுங்க. முதல்ல விட்டுலையே அது எங்கே தாங்க தெரியல இது வரைக்கும்.
அது இஷ்டம் போடுறான் நான் கேட்டு.
ஆ மொதல் காமிச்சிருந்த விளையாட்டுக்கு மாதிரி. நோ கொடுத்துருமா நான் போகிறேன். தப்பா நினைக்காண்ணா, இந்த பையன் தானே விஷயம் என்ன, நம்ம அரி அரிதான் நான் கேட்டேன்.
என்ன என்ன
தம்பி தம்பி அரி என்ன தம்பி மலாட்டு பயிர் இருந்தா ஒரு நாலு மரக்கா பயிர் தாப்பா என்ன பசங்களுக்கு வறுத்து கொடுக்குறதுக்கு.
நம்ம ஹரியாண்ண ஆ நாலு நாலு எடுத்து போவதம்மா. எப்பவுமே ரெட்டில் எடுத்து போது ஒத்தியில் எடுத்து போ.
அது தம்பி நாளைக்கு அஞ்சு படி அஞ்சு மரக்கா மலாட்டு பயிர் தரேன்னு சொல்லிச்சு.
அஞ்சா வாங்கி போ. அஞ்சு அதோட போய் வேணாண்டா, அதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ஆகாது.
இது கருவாடு வீட்டில்
கருவோடு தான் வாரிமா சொல்கிறேன் உன்னை.
முடிஞ்ச அளவுக்கு வாங்கி போடுறோம். அப்பாண்ணா
வாங்கி போய் வாசல் கட்டி தொங்க விட்டுரு. வழி போறோம்னா பார்த்து மாட்டோம் ஓட்டு.
ஏன்னா போனா கிண்டல் பண்ணாத.
ஆ சுற்றல் பண்றாங்க.
அப்பாடா.
போட. பொறுமை பொறுமை, மேடை அதிர்கிறது.
தலமேலரா தாகேதராமா தலமேல அது யாரு?
அலமேலரா ராஜேசராமா அலமேலரா.
டேய், என்ன அங்க ஏழிக்கிறாங்க?
இதெல்லாம் விஷயம் தெரிஞ்ச ஆளுக்கு மட்டும்தான் தெரியும், விஷயம் தெரியாத ஆளுக்கெல்லாம் தெரியாது.
ஆமா ஆமா ஆமா, உனக்கு ரொம்ப விஷயம் தெரியும்.
ஏன்னா தியாகராஜ கீர்த்தனை அஞ்சு மணிக்கு ரேடியோல போடுவாங்க.
ஆ, ஓஹோ, என்னது?
தியாகராஜ கீர்த்தனை அவனி பாசுனு
ஓஹோஹோ, ஆடாங்க ஆடுறாங்க. டேய், போடா போடா போடா. ஆ ஆ,
தேடு தேடு தா தேடு தேடு தா தேடு தேடு தா.
போடா.
என்னடா பணங்க அப்படிங்கிற மாதிரி
திடுக்கு திடுக்கு தான்.
ததிங்கிறத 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 ததிங்கிறத.
உடம்பெல்லாம் நல்லா டயர் பஞ்சர் ஓட்டுது.
நானு மிருதங்காரன் வேலை வாங்குறேன், வேலை வாங்குவேன்.
ஆ, வேலை வாங்காத, போடா போடா. வேலை வாங்குறான் நான் வேலை. என்னங்க நம்ம அண்ணன் கொடி நாட்டி இருக்கிறோம் தான கொடியே, இதுவரையில யாரும் வரலையே.
காவலர் வருவார்கள் வருவார்கள், சற்று பொறுமையாக இருங்கள்.
என்னங்க பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஐயா, பசியால் உடல்
நம்ம உள்ள சமையல் வேலைலாம் பார்க்குறேங்க நான்.
அவருக்கு தேவையெல்லாம் கொடுப்போம்.
மெலிந்தேன் அம்மா
பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய் அமுதளிப்பாய்.
பசியால் உடல் மெலிந்தேன் அம்மா ருசியாய் அமுதளிப்பாய்.
பசியால் உடல் மெலிந்தேன், ருசியாய் அமுதளிப்பாய்.
ஐயா எழுந்திருங்கள், ஐயா எழுந்திருங்கள்.
அம்மா
ஐயா யார் ஐயா நீங்கள்? எதற்காக இங்கு வந்து உடல் வருத்தப்பட்டு இப்படி முடியாத காலத்திலும் தத்தி தவழ்ந்து வந்து விழுந்து விட்டீர்களே ஐயா? நீங்கள் யார்?
ஐயா, எனக்கென்று யாரும் கிடையாதுங்க.
உங்களுக்கு என்ன வேண்டும்?
நான் ஒரு அனாதைங்க.
அப்படியா? ஆமா, பசியா?
பசி காது அடைக்குது, காது அடைக்குது, கண்ணெல்லாம் சோர்ந்து விட்டது. ஆமா, இங்க ஏதோ தானம் வழங்குறாங்களா யாரோ இந்திரஜித்து என்பவரு, அவரை பார்க்கலான்னு வந்தங்க.
ஐயா நீங்கள் வர வேண்டிய இடத்திற்கு தான் வந்திருக்கின்றீர்கள்.
வர வேண்டிய இடத்திற்கா?
ஆமா ஐயா, தானம் செய்வது யாரோ கிடையாது, நான் தான் செய்கிறேன்.
என்னையா சொல்றீங்க?
உங்களுக்கு என்ன வேண்டும்?
நீங்கள் நான் எதை கேட்டாலும் தருவீங்களா?
எதை கேட்டாலும் கொடுக்கிறேன் ஐயா.
அப்படின்னா நான் எதை கேட்டாலும் தருகிறேன் என்று எனக்கு நீங்க சத்தியம் செய்து தர வேண்டும்.
ஐயா கொடுப்பதற்காகத்தான் கொடியேற்றி இருக்கிறேன். கொடுக்க போகிறேன் கேட்டால் அதற்கு சத்தியம் ஏன் கேட்கின்றீர்கள்?
இல்லைங்க, நான் நிறைய பேரை பார்த்துட்டு கொடுக்குறேன்றாங்க, அப்புறம் நான் போய் கேட்கிற நேரத்துக்கு இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதனால யாரை நம்புறது யாரை நம்பாத இருக்கிறதுன்னு புரியலைங்க.
அப்படி என்றால் முதலில் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
ஆமா,
ஐயா, நீங்கள் எதை கேட்டாலும் கொடுக்கிறேன்.
எதை கேட்டாலும் தருவீங்களா?
கண்டிப்பாக தருகிறேன். கொடுப்பதற்காக கொடியேற்றிருக்கிறேன். சத்தியம் செய்துவிட்டே கொடுக்கிறேன். கேளுங்கள் ஐயா, என்ன வேண்டும்?
எனக்கு என்ன தெரியுமா வேண்டும்? உன்னுடைய உயிர் தான் வேண்டும்.
ஐயா, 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 எதையோ கேட்பீர்கள் என்று சத்தியம் செய்து கொடுத்தேன். சத்தியம் செய்து கொடுத்து விட்ட பிறகு உடைய உயிர்தான் வேண்டும் என்று வந்து என்னிடத்திலே கேட்கின்றீர்கள் ஐயா. ஐயா, ஒரு ஜான் இடத்தினிலே உள்ளங்கையே அகலத்திலே, ஒரு ஜான் இடத்தினிலே உள்ளங்கையே அகலத்திலே படுத்திருந்தேன் பத்து மாதம் பயணம் என்னும் உறக்கத்திலே. நிலையில்லாத சந்தான பெட்டியிலே சந்தன பெட்டியிலே சாத்தெடுக்கும் வேலையிலே, சந்தன பெட்டியிலே சாத்தெடுக்கும் வேலையிலே, குங்குமத்தால் பொட்டு இட்டு கொண்டு செல்லும் நேரத்தில் நிலையில்லாத வீடு ஒரு மனிதன் வாழும் கூடு. இருபத்தி ரெண்டு கண்ணா இருபத்தி ரெண்டு கண்ணால் என்னையே படைச்சு வச்சான். இருபத்தி ரெண்டு கண்ணால் என்னையே படைச்சு வச்சான். அது மேல நாலு புள்ளி எடுத்து மேதா அவனும் வச்சான். நிலையில்லாத வீடு ஒரு மனிதன் வாழும் கூடு.
ஐயா, எதையோ கேட்க போகின்றது என்று சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன். சத்தியம் செய்து கொடுத்து விட்ட பிறகு என்னிடத்திலே வந்து உன் உயிர்தான் வேண்டும் என்று கேட்கின்றாய். ஐயா, இதை தவிர்த்து வேறு எதையாவது கேளுங்கள் ஐயா, தடையில்லாமல் கொடுக்கிறேன்.
இதற்காகத்தான் நான் முன்கூட்டியே சத்தியம் கேட்டேன். உங்களால் கொடுக்க முடியுமா முடியாதா?
ஐயா, அப்படி என்றால் என்னுடைய உயிர்தான் உங்களுக்கு வேண்டுமா?
ஆமா.
ஐயா, ஒரு மனிதனானவன் தாயின் வயிற்றிலே பத்து மாதம் பயணம் என்னும் உறக்கத்திலே இருந்து விடுகிறான். இந்த கருவறையிலே, கருவறையிலிருந்து இந்த தெருவறைக்கு வருகிறான். தெருவறைக்கு வந்து அவன் செய்யக்கூடிய பாவமோ புண்ணியமோ அதர்மமோ தர்மமோ அதற்கு தக்கவாறு சொர்க்கமோ நரகமோ காத்து கொண்டிருக்கிறது ஐயா. ஐயா, கருவறை, தெருவறை, கல்லறை. கல்லறைக்கு போகின்றவன் பொய் சொல்லக்கூடாது ஐயா, பொய் சொல்லக்கூடாது. அப்படி நான் பொய் வார்த்தை உரைத்து விட்டால் மக்கள் எல்லாம் என்ன பேசுவார்கள்? தென்னிலங்கை வேந்தனை ராவனுடைய மகள் கொடுக்கிறேன் என்று சத்தியம் செய்தானாம், பிறகு மறுத்து விட்டானாம் என்று மக்கள் எல்லாம் ஏளனமாக பேசுவார்கள் ஐயா. ஐயா, மனிதனுக்கு இந்த நாக்கு இருக்கிறது எதற்காக தெரியுமா?
எதற்காக?
வாழ்க்கை காப்பாற்றுவதற்காகத்தான். நீங்கள் கேட்டபடி என்னுடைய உயிரை கொடுக்கிறேன். எப்பொழுது தெரியுமா?
எப்பொழுது?
ஒரு நேரத்தில் நான் போர்க்கவசம் பூண்டு போர்க்களத்திலே பகைவரோடு சமர் செய்து கொண்டிருப்பேன். அங்கு வந்து என் உயிரை பெற்றுக் கொள்ளுங்கள், அங்கு வந்து பெற்றுக் கொள்ளுங்கள்.
கோவிந்தா
ஆஞ்சநேயர் கோவிந்தா, ஆஞ்சநேயர் வந்தேன், அதிபல ஆஞ்சநேயர் வந்தேன்.
கோவிந்தா. ஆஞ்சநேயர் வந்தே, ஆஞ்சநேயர் வந்தே.